சிஎஸ்ஐ நெல்லை திருமண்டலம் நெல்லை டவுன் சிஎஸ்ஐ ஆலயத்தில் ஆலய பிரதிஷ்டை பண்டிகை தொடர்ந்து அப்பர் கிளாப்டன் பள்ளியில் அசன விருந்து நடந்தது சேகர தலைவர் இமானுவேல் சாம்ராஜ் தலைமை வகித்து தொடங்கி வைத்தார் இதில் சபை ஊழியர் சாம் பெருமன்ற உறுப்பினர் செல்வம் செயலாளர் சாமுவேல் சபை பொருளாளர் ஜான்சன் நிர்வாகிகள் இளம்பருதி ஜெபா பாலன் சாமுவேல் சாமுவேல் பாஸ்கர் சாலமோன் சாமுவேல் ஜெபராஜ் மற்றும் சபை நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர் மாணவர்களே அன்பார் ஐஏஎஸ் ஆமதினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொடுக்கிறோம் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய டவுன் சேகரம் டவுன் திருச்சுவின் சார்பாக பிரதிஷ்டை பண்டிகை முன்னிட்டு அசன விரும்பி நடைபெறுவது வழக்கம் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இரண்டாயிரம் நபர்கள் இங்கு வந்து அசன விருந்து அருந்தி கடவுளை மகிமைப்படுத்தி செல்கிறார்கள் இதற்கான காலை வழிபாடு ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்றது இன்றைக்கு அதை ஆறனை தொடர்ந்து சரியாக பன்னிரெண்டு மணிக்கு அப்பாட்ட நடுநிலைப் பிள்ளையில் வைத்து ஆலயத்தை மையமாய் வைத்து இங்கு அசன விருந்து வழங்கப்பட்டு வருகிறது இதில் பலதர மக்கள் வந்து பங்கு வருகிறார்கள் இதற்காக திருச்சி மின்னாக்கள் உதார்த்தமாய் கொடுத்துருக்கிறாங்க உழைத்திருக்கிறாங்க சமைதல் மற்ற காரியங்களிலும் உதவி செய்திருக்கிறாங்க எல்லாரையும் அன்றைய நாமந்திரம் வாழ்த்துக்கிறேன் இதில் வந்து பங்கு பெறுகிற மக்களையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன் ஏன்னு சொன்னால் அவருடைய ஒத்துழைப்பு உள்ள எந்த விதமான டிஸ்டபன்ஸ் இல்லாதபடிக்கு ஒழுங்குரமாக வந்து உணவருந்தி கடவுளை மகிமைப்படுத்தி செலுகின்றார்கள் அதற்காக நான் ஆண்டுவருக்கு நன்றி சொல்கிறேன் வந்து செலுகிற மக்களை கத்திர ஆசீர்வதிப்பாராக இல்லை முன்னின்று செயல்பட எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக இந்த நாளிலே மீண்டும் ஒரு விசை எல்லாருக்கும் வாழ்த்துக்களை கூறி வருகின்ற கிறிஸ்துமஸ் வச்சு புத்தாண்டு நாட்கள் ஆசிர்வாதமாக இருக்க ஆண்டு வர செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் வாழ்த்தி இந்த நிகழ்வை நான் உரையை முடிக்கின்றேன் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் ஒற்றும் புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள் தேங்க்யூ